இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த கும்பராசியில் வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய இந்த சதயம் சதயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு பகவானுடைய நட்சத்திரம். நீங்கள் வந்து ஒன்று வெள்ளிக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த மரக்கன்று கடம்பு மரக்கன்றை தாராளமாக நட்டு வைக்கலாம். ஸோ அதை நட்டுறதோடு இல்லாமல் நீல நிற பட்டு துணி வந்து சுற்றிவிட்டு மண்ணினால் செய்யப்பட்ட இந்த மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றிவிட்டு முதல் நாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த வெளிநாடு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கும். ரொம்ப நாளாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், கிடைக்கல, ஸோ இது ரிலேட்டடில் இருக்கவங்களும் வெளிநாட்டில் போய் எஜுகேஷனுக்காக முயற்சி செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து தடைகள் நீங்கி ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.